நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நல்லினம்சேர்தல். பாடல் 174. இறப்ப நினையுங்கால் இன்னாது எனினும் பிறப்பினை யாரும் முனியார். பிறப்பினுள் பண்பாற்றும் நெஞ்சத்தவர்களோடு எஞ்ஞான்றும் நண்பாற்றி நட்கப்பெறின். இந்த பாடலின் கருத்து இப்படி அமைகிறது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மரணத்தை எதிர்கொள்ள வேண்டும். அதற்காக யாரும் மனித பிறவியை வெறுத்து ஒதுக்குவதில்லை. வந்து பிறந்துவிட்ட இந்த பிறவியிலே பண்புடைய பெரியவர்களின் நட்பை பெற்று அவர்களோடு அன்பு பாராட்டி வாழ்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்த துன்பப் பிறவியும் இன்பமுடையதாக மாறும் என்கிற சிந்தனையை இந்த பாடல் வழங்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.